மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு மிக கடுமையான பணிகளுக்கு மத்தியிலும் ஸ்பெயின் நாட்டிற்கு சென்று முதலீட்டாளர்களை சந்தித்து ரூபாய் 3440 கோடி ரூபாய் அளவிற்கு பல்வேறு தொழில்களை தமிழ்நாட்டில் தொடங்குவதற்குள்ள ஏற்பாடுகளை செய்திருப்பது வரவேற்கத்தக்கது. இத்தகைய முயற்சிகளை மேற்கொண்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றிய அரசு மாநில அரசுகளுக்கு எதிராக, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இல்லாத எதிர்கட்சிகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு புறக்கணிப்பதும், இயற்கை பேரிடர்கள் ஏற்படுகிற பொழுது அந்த மாநிலத்தில் ஏற்பட்ட பாதிப்புகளுக்குரிய நிவாரணங்களை வழங்காமல் இருப்பதும் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. குறிப்பாக தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை பெரும் சேதத்தை 9 மாவட்டங்களில் ஏற்படுத்தியிருக்கிறது. ஒன்றிய அரசு அனுப்பி வைத்த உயர்மட்ட குழு பாதிக்கப்பட்ட மாவட்டங்களை பார்வையிட்டு சென்றது. ஒன்றிய அரசாங்கத்திற்கு நாங்கள் அறிக்கை கொடுப்போம் என்றும் சொன்னது. மாநில முதலமைச்சர் நேரடியாக பிரதமரை சந்தித்து தமிழ்நாட்டிற்குரிய நிதி தேவை குறித்து எடுத்து கூறி நிதி வழங்க வேண்டும் என்று கோரினார். அதோடு அல்லாமல் தமிழகத்தைச் சேர்ந்த மதச்சார்பற்ற முற்போக்கு அங்கம் பெற்றுள்ள கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் திரு DR Balu அவர்களுடைய தலைமையில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை நேரில் சந்தித்து தமிழகத்திற்குரிய தேவையான 37,000 கோடி நிதியை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி கோரிக்கை மனுவை கொடுத்தார்கள். அவரும் 27ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு நிதி வழங்கப்படும் என்று அறிவித்தார். இதுவரையில் எந்த நிதியும் ஒரு பைசா கூட வழங்கவில்லை. வழங்கியதாக தவறான தகவலை வெளியில் மட்டுமல்ல நாடாளுமன்றத்திலேயே துணிச்சலாக பொய்யை கூறுகிற மிக மோசமான நிலைமை நிலவுகிறது. நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி நாங்கள் 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று அறிவிக்கிறார். அவர் மொத்த இடங்களையும் அறிவிப்பதற்கு அவருக்கு உரிமை உண்டு, அது எனக்கு ஒரு ஆட்சேபனை இல்லை. ஆனால் இந்த 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் என பிரதமர் உறுதியாக தெரிவிப்பது ஜனநாயக முறையில் வெற்றி பெறப் போகிறார்களா, அல்லது வெற்றி பெற்ற கட்சிகளை தோல்வியடைந்ததாகவும் தோல்வியடைந்த பாரதிய ஜனதா கட்சியை வெற்றி பெற்றதாகவும் தேர்தல் அதிகாரிகள் மூலம் அறிவித்து தங்களது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வார்களோ என்கிற ஐயப்பாடு நாடு முழுவதும் நடைபெறுகிறது.
ஆகவே நாட்டில் படிப்படியாக ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு நடவடிக்கையை ஒன்றிய அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிற நிலையில் ஜனநாயகத்தை காப்பாற்றவும், மதச்சார்பின்மை கொள்கையை காப்பாற்றவும், நாட்டை காப்பாற்றவும் இந்த கொள்கையில் நம்பிக்கையுடைய அனைவரும் ஒன்று திரள வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தோற்கடிக்கப்பட்டால்தான், ஆட்சி அதிகாரத்திற்கு வராமல் தடுக்கப்பட்டால்தான் நாட்டினுடைய ஜனநாயகம் காப்பாற்றப்படும். இல்லை என்றால் ஜனநாயகம் கேள்விக்குறியாகிவிடும். தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தொடர்ந்து இயங்கிக் கொண்டு இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலில் இந்த அணி மகத்தான வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டு மக்கள் முழு ஆதரவையும் அளித்து வெற்றி பெறச் செய்தார்கள். அதே போன்று வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலும் இந்த அணியை, திமுக தலைமையிலான அந்த அணியை புதுச்சேரி உள்பட 40 தொகுதிகளிலும் மகத்தான வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் தருவார்கள் என்கிற மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்திருக்கிற இந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அங்கம் பெற்றிருக்கிற கட்சிகள் அனைத்தும் கொள்கை ரீதியாக இணைந்த கட்சிகளாகும். வெறும் சீட்டின் அடிப்படையில் அல்ல, கொள்கை அடிப்படையில் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதிமுக, பிஜேபி இந்த ரெண்டு கட்சிகளும் திமுக கூட்டணியில் உள்ளவர்களும் எங்கள் அணிக்கு வரலாம் என திரும்ப திரும்ப சொல்லி வருகிறார்கள். இது அவருடைய நப்பாசையாகும். இந்த அணியிலிருந்து விலகி தங்கள் பக்கம் வருவார்கள் என்று தங்களது நப்பாசைகளை தெரிவிக்கிறார்கள். அவர்களுடைய பேராசைகள் ஒருபோதும் வெற்றி பெறாது. இந்த அணி பலம் பொருந்திய அணி, கொள்கை ரீதியாக உருவாக்கப்பட்ட அணி. ஆகவே இந்த அணி பேச்சுவார்த்தை மற்றவர்களெல்லாம் தொடங்கி மிக சுமூகமான முறையில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. விரைவில் இந்த பேச்சுவார்த்தை முழுமையடையும். எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை இடங்கள், எந்தெந்த தொகுதிகள் என்பன உள்பட அனைத்தும் வெற்றிகரமாக நிறைவடையும். இந்த அணியில் உள்ள கட்சிகள் ஒருங்கிணைந்து ஒன்றுபட்டு கொள்கை அடிப்படையில் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கும். இந்த அணிதான் வெற்றி பெறும். தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவளித்து வெற்றி பெறச் செய்வார்கள் என்கிற முழு நம்பிக்கை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருக்கிறது.